அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு, ஆவணி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மிதுன ராசிக்கு வாழ்க்கையில சாதகமான மாற்றங்களை கொண்டு வந்தாலும் சில கிரகங்களினுடைய அதிரடியான சேர்க்கை அப்படிங்கிறது பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தவிருக்கிறது. அதாவது குடும்பம், வேலை, நிதிநிலை, ஆரோக்கியம் அப்படின்னு ஒவ்வொரு துறையிலையும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கப்பெற போகிறது, என்னென்ன மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம், எதுல நீங்க கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தின விரிவா இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் ஆவணி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் கிரகங்களினுடைய சேர்க்கை, கூட்டணி, பெயர்ச்சி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையாக கொண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை படி பார்க்கும் பொழுது கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தான் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதன் காரணமா பணப்புழக்கம் ஓரளவுக்கு வந்து திருப்திகர வருமானத்துல இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் பொருளாதாரம் பற்றிய கவலைகள் அப்படிங்கிறது வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்துல வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க, கொடுக்கறத முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியால மிதுன ராசியினருக்கு பிள்ளைகளால செலவுகள் ஏற்படலாம். அவர்களினுடைய எதிர்கால நலன்களை கருத்துல கொண்டு திட்டமிட செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள் உடல்நலம், ஆரோக்கியம் மற்றும் கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகளும் கைகூடும். ஆனா இந்த வகையில அதிக செலவுகள் உண்டாகலாம். அதே நேரத்துல பிள்ளைகளால பெருமையும் சேர ஆரம்பிக்கும். படித்து முடித்து வேலை இல்லாம இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் விரயங்கள் ஏற்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால அவற்றை சுப விரயமாக மாற்ற முயற்சிக்கிறது நல்லது. சுப விரயம் அப்படின்னா காரு, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் இந்த மாதிரியான சுப விரயங்களாக மாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சில பல விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தது ஒன்றாகவும் நடக்கிறது இன்னொன்றாகவும் இருக்க பெறலாம். கடந்த சில மாதங்களை விட தங்களுக்கு எல்லா விதமான அசௌகரியங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பா உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்த செலவினங்கள் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய நிம்மதி சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால திடீர் பணவரவு இருக்கும், திடீர் செலவினங்களும் ஏற்படும், திடீர் நெருக்கடியும் உண்டாகும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் சிந்தித்து செயல்படுவதும் திட்டமிட்டு செயலாற்றுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர பாருங்க. அதே சமயம் பொது நிலத்துல இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமா விளக்கவும் ஆரம்பிச்சிடும். பெற்றோர் வழியில சில நல்ல காரியங்கள் நடைபெறும். அதே போல இந்த காலகட்டம் உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கப்பெறும். அதே நேரத்துல இடமாற்றம் அப்படி இல்லைன்னா இலக்கா மாற்றம் பற்றி சிந்தித்தவர்களுக்கு அதுவும் கைகூடும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும், அங்க வேலை பார்க்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு கனவு கண்டவர்களுக்கு தற்போது அந்த கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம் தொடங்கிவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கால இறுதியில செவ்வாய் பெயர்ச்சியால புதிய பல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கிய இடம், முதலீடுகள் போன்றவை அதிக விலைக்கு விற்பனையாகி எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. பொது வாழ்க்கையில உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய ப மைய பகுதி அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க உயர் பதவி கிடைக்க பெறுவாங்க. அதே மாதிரி பொதுவா இந்த காலகட்டம் பல வகைகள்ல உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விரயங்கள் ஏற்பட அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவர்களின் எதிர்கால நலன் கருதி திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய விரயங்களை சுபமிரை சுப விரயமாக மாற்றுவது திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வேலை தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சிறு சிக்கல்கள், தடைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. தங்களுடைய வேலை தொடர்பாக இருக்கக்கூடிய இலக்குகளை அடைய கடின உழைப்பு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் சில பல தடைகளை இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். கவன சிதறலுடன் செயல்பட வேண்டாங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. தங்களுடைய வேலையில முன்னேற்றம் அடைவதற்கான சில வாய்ப்புகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விற்பனை பிரதிநிதி மற்றும் வங்கித்துறையில இருக்கிறவங்களுக்கு வேலை தொடர்பா பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள்ல லைசன்ஸ், நிதி நெருக்கடி போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. இது போன்ற விஷயங்களை சமாளிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உஷாரா இருந்து கொள்வது அவசியம். மருத்துவத்துறை, போக்குவரத்து, ஐடி இவங்களுக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இன்றைய காலம் அப்படிங்கிறது வந்து வேலை மாற்ற முயற்சி செய்றீங்க அப்படின்னா அது தொடர்பான நேர்காணல்ல வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுக்கு குழு தலைவர் அப்படி இல்லைன்னா மேலாளர் தொடர்பான பணிகள்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வழிகளில் இருந்து தங்களுக்கு வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி நீங்க செயல்பட்டா வெற்றியை இறுதியில் பெறுவீங்க. வணிக திட்டங்களை ரகசியமா முன்னெடுத்து செல்ல வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்பகமான ஒருவரால் ஏமாற்றப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. பணியிடத்துல வீட்டு பிரச்சனைகளை பற்றி பேசுறத தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற பயணங்கள் ஏற்படக்கூடிய நிலையில வேலை தொடர்பான நேர்காணல் மற்றும் தேர்வுல வெற்றி பெறும் சாத்தியமும் அதிகமாகவே இருக்கு. வியாபாரத்துல குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். சமூக பணிகள்ல ஈடுபாடு குறைந்தாலும் உயரதிகாரிகளுடன் நெருக்கம் ஏற்பட்டதால பலன் கெடுக்க பலன் வந்து கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல எதிர்பாராத ஒருவரை சந்திக்கிறதுனால நீண்ட நாள் நிலுவையில் இருந்த ஒரு முக்கிய வேலை நிறைவேறும். மாணவர்கள் படிப்பு தொடர்பான வேலைக்கு திட்டமிட்டு செயல்பட்டா நல்ல பலன் கிடைக்கும். நிதி நிலைமைக்காக பார்த்தா வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. சில முக்கிய வேலைகள்ல தடைகள் நீங்கிறதுனால திடீரென பணம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமா ஆடை நகைகள் வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் இது சில சமயங்கள்ல உங்களுக்கு வந்து சிரமத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியங்க. மூதாதையர் சொத்து தொடர்பான தகராறு கடுமையான திருப்பத்தை எடுத்து சொத்து பெறக்கூடிய செயல்முறை தற்காலிகமாக நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால உஷாரா இருக்க பாருங்க. நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக நன்கு யோசிக்க வேண்டியது அவசியங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில காதல் உறவுகள்ல இருந்த இடைவெளி நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்யும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சி உருவாகலாம். நெருங்கிய நண்பரை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. துணைவரிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி உடல்நிலையில பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது அப்படின்னாலும் ஓரளவுக்கு உடல் உபாதைகள், சின்ன சின்ன உடல் உபாதைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. ஆனா பெரிய அளவுல மருத்துவ செலவுகளோ அல்லது பெரிய அளவுல பாதிப்புகளோ இருக்காது. அதே மாதிரி அதிகப்படியான உழைப்பால பலவீனம், உடல் வலி தோன்றலாம். சரியான உணவு, ஓய்வு மற்றும் யோகா, நடைபயிற்சி போன்றவற்றில் கவனத்தை செலுத்த பாருங்க. பழைய நோய் மீண்டும் தோன்றும் அறிகுறி இருந்தா உடனடியாக சிகிச்சை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்கள்ல அலைச்சல் அதிகபட்சமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் விநாயக பெருமான் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமா நல்ல பலன்களை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.